வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தோழர் திருமாவளவன் அவர்களினுடைய பிறந்தநாள் விழா மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஒரு கோமாளி என்று பேசியதற்கும் அதன் பிறகு ஆமைக்கறி குறித்து பேசியதற்கும் பதில் சொல்லலாம் அப்படின்னு நினச்சோம். கூடுதலாக அந்த பிறந்த நாளுக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடி தோழர் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தினுடைய உயர்ந்த பொறுப்பாக இருக்கின்ற தமிழக முதல்வர் பதவியை ஒருபொழுதும் ஒரு ஒடுக்கப்பட்ட தலித்தால் அங்கீகரிக்க அலங்கரிக்க முடியலை அப்படிங்கிற வருத்தத்தை சொல்லியிருந்தது குறித்தும், திருமாவளவன் அவர்களுடைய போக்கு, அவருடைய அரசியல் போக்கு, எதனால் வந்து இந்த வார்த்தையை அவர் சொன்னார், தன்னால் முடியாதது உலகத்தில் யாராலும் முடியாததா அப்படிங்கிற ஒரு கேள்வி, அதன் பிறகு வந்து உண்மையிலேயே அரசியல் தளத்தில் கோமாளியாக இருக்கிறது யார், இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கொஞ்சம் கோபமாகவும் அல்லது கடுமையாகவும் விடுதலை விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த பதிவு பட்டால் தயவு செய்து இதை பொறுத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் அதிகமாக கடுமையாக விமர்சித்திருக்கிறீர்கள் அண்ணன் சீமானை, அவ்வளோதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பிறந்தநாள் விழா மேடையில் வந்து ஒரு தலைவர் குறித்து அவருக்கு வாழ்த்து பா பாடும் பொழுது அவருடைய அருமை பெருமைகளை குறித்து பேசலாம், அவர் கடந்து வந்த பாதை குறித்து பேசலாம், அவர்களுடைய வீரத்தை குறித்து பேசலாம், அரசியல் தளத்தில் அவர் பெற்ற விடுதலை குறித்து பேசலாம், அவர் பெற்ற வெற்றிகள் குறித்து பேசலாம். ஆனால் அந்த வாழ்த்தரங்கத்தில் கவிஞர் சினேகா என்பவர்கள் வாசித்த அந்த வாழ்த்தில் ஒரு அழுகிய மாங்கொட்டை வந்து பானையை உடைக்குமா அப்படின்ற ஒரு இது. மாங்கொட்டை இல்லைங்க, பானையை தனியாக விட்டாலும் உடஞ்சி போகும், அது வேற இருக்குது. சரி, அது குறித்தெல்லாம் அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து நம்ம பேசலை. இன்னொன்று வந்து அண்ணன் சீமான் குறித்து வந்து ஆமைக்கறி சமைத்து போட்டதாக சொல்லுகின்ற அரசியல் கோமாளி ஏதோ ஏதோ சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த கோமாளித்தனத்தை கைத்தட்டி ரசிக்கின்ற தோழர் திருமாவளவன் அவர்கள் மூத்த அரசியல்வாதியாக எப்படி எல்லார் கண்ணுக்கும் படுகிறார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பிறந்த நாள் நம்ம அண்ணனுக்கு பிறந்த நாள்னு அன்னைக்கு காலையில் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணனே மன்னனே அப்படின்னெல்லாம் ஒரு வாழ்த்து கவிதையை எழுதி தன்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சிருந்தார். அது தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அன்னைக்கு மாலையிலேயே ஒருத்தவங்க வந்து தன்னுடைய பிறந்த நாள் க க விழா மேடையில் இப்படி பாடுறாங்க. குறைந்தபட்சம் சரி அதை நீங்கள் தடுத்திருக்க கூட வேணாம், சபை நாகரிகம் கருதி அவங்க பேசும்பொழுது என்னால் குறுக்க போய் தடுக்க முடியலை அப்படின்னு சொல்ல சொல்லி கூட இருக்கலாம். ஆனால் கைத்தட்டி ரசிக்கிற அளவுக்கு அந்த கவிதையில் என்ன ரசத்தை பார்த்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் சில உண்மைகளை நம்ம சொல்லிடணும் அப்படிங்கிறது நம்ம காணொலி பதிவினுடைய நோக்கமாக நம்ம வச்சுருக்கிறோம். உண்மையிலேயே ஈழத்தில் ஆமைக்கறி ச சமைக்கின்ற பழக்கம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது வந்து தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பலமுறை தோழர் திருமாவளவன் வந்து அண்ணன் சீம சீமானுக்கு முன்னதாகவே தோ ஒரு விடுதலை புலிகளினுடைய தலைவரை போய் சந்தித்ததாகவும் நிறைய வந்து பேசிட்டுலாம் இருந்தார்.
அது சந்திச்சு தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு அவருக்கு வந்து அங்கு இருக்கின்ற உணவு உணவு பழக்க வழக்கம் எல்லாமே தெரியும். கூடுதலாக அது போன்ற உணவு பழக்க வழக்கம் இருக்குதா இல்லையான்னு ஈழத்தமிழர்கள் யாராச்சும் வந்து இல்லைங்க, அது மாதிரி எங்களுக்கு எந்த பழக்கமும் இல்லைங்கன்னு சொல்லியிருந்தா சரி. குறிப்பாக ஒரு மாதத்திற்கு முன்னதாக அண்ணன் சீமான் அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி நான் இங்கிலாந்து சென்றிருந்தேன். உலகத் தமிழர் வரலாற்று மையம் வந்து ஒருங்கிணைத்த ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைச்சது. அதன் பிறகு ஒரு பதினைந்து நாள் அங்கே தங்கி இருந்தப்போ ஒரு நான்கு ஐந்து இடங்களில் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள் ஒருங்கிணைப்பு அதில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைச்சிது. இன்னும் கூடுதலாக நம்ம வாழ்நாளெல்லாம் வந்து ஒருத்தரை பார்த்துடவே மாட்டோமா என்று ஏங்கிய மனிதனோடு வாழ்ந்த பல மனிதர்களை அங்கு சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சது. அந்த மனிதர்களில் ஒருத்தர் தான் இவர். என்ன அப்படின்னு சொன்னால், இவர் தான் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய சமையல், அவர் சாப்பிடுகின்ற உணவை இறுதியாக பரிசோதனை பண்ணி அவர் சாப்பிட்றதுக்கு சரி நீங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு அங்கீகரிக்கக்கூடியவர். அங்கே சமையல் செய்கிறவங்க இருப்பாங்க. சமையல் செய்கிறவங்கள எல்லாம் பார்த்துக்கிட்டு சம் ஒரு கூடுதல் சமையல் அதிகாரியாக அல்லது தனி சமையல் செயலாளராக இருந்தவர் இவர் தான். அது என்ன தனி செ சமையலுக்கே தனி செயலாளர் வச்சு சமைக்கின்ற அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய படாடோபத்திலையா இருந்தாங்க தலைவர் அப்படின்னு சொல்லியெல்லாம் சில பதிவுகளை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. உண்மையிலேயே இங்கே தலைவர் வந்து முப்பது வருடம் வந்து அங்கே ஒரு பெரிய அரசாங்கத்தையே நிறுவி போராட்டங்கள் இருந்தது. போராட்டத்தின் வெற்றியின் பின்னாடி தமிழீழ தேசம் முழுமைக்கும் ஒரு தனித்த அரசாங்கத்தை நிறுவி தமிழீழ வைப்பகம், தமிழீழ நீதிமன்றம், தமிழீழ போக்குவரத்து துறை, தமிழீழ விளையாட்டுத்துறை, தமிழீழ இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒரு மாநில அரசுக்கு உள்ள எல்லா துறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து ஒரு அதாவது உலகத்தால் அங்கீகரிக்கப்படாத ஒரு தமிழீழத்தினுடைய அதிபராகவே செயல்பட்டார் தேசிய தலைவர் என்று திருமாவளவன் அண்ணனோடு இருக்கின்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். திருமாவளவன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி அப்போ நான் இந்த இவரை சொல்லிடுறேனே, இவர் வந்து அங்கே தங்கியிருந்தார். அண்ணனை போய் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அப்போ சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் அவரோடு பேசுகின்ற பேசுகின்ற அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற வாய்ப்பு கிடைச்சது. அப்பொழுதுதான் தெரிந்தது அவர்தான் தலைவரினுடைய தனி சமையல் செயலாளர். அவர் பரிசோதனைக்கு பிறகுதான் தலைவருக்கான உணவு அவர் உண்பதற்கு போகும். அதன் பிறகு அங்கே உள்ள விருந்தினர்களுக்கெல்லாம் இவருடைய கட்டளையின் அடிப்படையில் தான் ச சமையல் சமைக்கப்பட்டு பரிமாறப்படும். அப்படி தான் தலைவரினுடைய வழிகாட்டுதலின்படி அண்ணன் அவர்கள் அந்த நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, காமெடியாக சொல்கிறீங்க இல்லையா, சமையல் ஆமைக்கறி அப்படின்னு, அதை மிக சிறப்பாக சமைச்சு அண்ணன் சீமான் அவருக்கு அனுப்பியவர், சாப்பிட்டவர், கொடுத்தவர். இவரை நேரடியாக பா பார்க்கின்ற வாய்ப்பு, பழகுகின்ற வாய்ப்பு. அவர் இப்போது குடியுரிமை பெற்று அங்கேயே ஒரு உணவு நிறு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். அவர் உணவகத்திலேயே சாப்பிடுகின்ற வாய்ப்பையும் நம்ம பெற்றோம். அப்போ இதையே நம்ம சொல்கிறோம். இப்போ உடனே இதை சொல்லிட்டு இவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து தன்னை வந்து நம்ப வைக்கிறார்களா? அப்படியெல்லாம் இல்லை. விடுதலை சிறுத்தைக்கு நம்ப வைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் சில தற்குறிகள் வந்து பேசுது பார்த்தீங்களா, இது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. முப்பது வருஷ தொடர் போராட்டத்தில் விருந்தினர்களை அழைக்காமல் இருந்தாங்க, யாருக்கும் சோறு போடாமல் இருந்தாங்களா? அப்போ த திருமாவளவன் போகின்ற காலங்களில் அங்கே சண்டையே நடக்கலையா? இவர் கையை வீசிட்டு தான் போயிட்டு வந்தாரா? எதையாச்சும் பேசணும்னு பேசுறது. இப்போ இதுக்கு வந்துடுவோம். இப்போ இது போன்ற ஒரு சூழல் இருந்ததுன்னு தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் அதை கைத்தட்டி ரசிக்கிறாரு. இப்போ நம்ம வந்து கோமாளி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை ஒருவர் பேசும் பொழுது மூத்த அரசியல்வாதியாக இவர் ரசிக்கின்ற அந்த தோணியை நம்ம எப்படி பார்க்கிறது? எப்படி பார்க்கிறது? எப்படி அண்ணன் சீமான் அவர்களை கோமாளி அப்படின்று சொல்கிறாங்க? இவங்கள மாதிரி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொண்டு போய் ஒரு திராவிட இயக்கத்திற்கு பின்னாடி நிறுத்தி இந்த திராவிட இயக்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்று பொய் சொல்கிற அந்த பொய்யை அண்ணன் சீமான் செய்யவில்லை. அதனால கோமாளியா? ஒரு சட்டமன்ற தேர்தல் வருது, பன்னெண்டு சீட்டு, பன்னெண்டு சீட்டில் பத்து சீட்டு அல்லது எட்டு சீட்டு, எட்டு சீட்டுலேயும் ஆறு சீட்டு தனி தொகுதியை தான் கொடுப்பாங்க, அந்த தொகுதியில் தான் நீங்கள் நிற்கணும், மீதி ரெண்டு சீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பொது தொகுதி, அதற்கான வாய்ப்பு இல்லாட்டினாலும் உறுதியாக சீட்டு மறுக்கப்படும். இந்த சூழலில் கொடுக்கறத வாங்கிக்கிட்டு நம்ம கையை மூ கட்டிக்கிட்டு நின்று அந்த சீட்டை பெற்று அந்த போய் நிற்காம தனிச்சே நிற்கிறாரே, அதனால அண்ணன் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து நீங்கள் கோமாளின்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்க, எதனால கோமாளின்னு சொல்றீங்க? இப்போ தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அரசியல் தளத்தில் தமிழக அரசை பொறுத்தவரையிலையும் தனித்து நின்று அறுதி பெரும்பான்மை பெற்று ஒரு தலித்தால் எப்பொழுதும் தமிழக முதலமைச்சராக முடியாத சூழல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, சூழல் இருக்கு, ஒரு தலித்தால் ஒரு பொழுதும் தமிழக முதல்வர் பதவியை அடைய முடியாது சூழல் இருக்கு திருமாவளவன் சொல்றாரு. அதே திருமாவளவன் வந்து திருமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்றாரு. தமிழக முதல்வராகிற சூழல் இல்லை, அதாவது தலித்து ஒரு பொழுதும் தமிழக முதல்வராகிற சூழல் இல்லை. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. எதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனியான கட்சியாக இருக்குது, கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்த்துற வேண்டியதானே? இதுதானே அறிவுள்ளவன் செய்கிற வேலை, அறிவுள்ளவர்கள் செய்கிற வேலை தானே. அப்போது நீங்கள் வந்து நான் தனித்த இயக்கமாக இருப்பேன், ஆனால் இயக்கத்தினுடைய லட்சியமாக இருக்கின்ற ஒடுக்கப்பட்டவர்களினுடைய விடுதலைக்காக இருக்கின்ற அதிகாரத்தை எங்களால் அடைய முடியாது அப்படின்னு சொன்னால் எதற்காக தனித்த இயக்கமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா? இப்போது தோழர் திருமாவளவன் அவர்கள் அந்த செய்தியை வெளியிட்ட உடனேயே அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கும் பொழுது, கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது அண்ணன் தோழர் திருமாவளவன் அவர்கள் அவர் சொல்லும் பொழுது அண்ணன் திருமாவளவன் சொன்ன அந்த கருத்தில் நான் உடன்படுறேன், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்ன கருத்தில் நான் முரண்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது கோமாளித்தனமா? இது கோமாளித்தனமா சொல்லுங்க. சரி, அடுத்து நீங்கள் எப்பொழுதும் எதிர்த்தளத்தில் நின்று பார்க்கிற, நீங்கள் எப்பொழுதும் கோபமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த அரசியல் கட்சி அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய ப அரசியல் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தான் திராவிட முன்னேற்ற கழகமே ஒரு தலித் அவர்களை அமைச்சராக மா அமைச்சிச்சு, அமைச்சரவையில் இடம் கொடுத்துச்சு. ஆ ராசா அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகமே அமைச்சரவையில் இடம் கொடுத்துச்சு. ஆனால் நாங்கள் எங்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு அமைச்சர் பதவியையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாங்கள் வந்து தலித் எழில்மலைக்கு கொடுத்தோம். அப்போ நாங்கள் தான் முன்னோடி. இன்னும் கூடுதலாக அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களை நீங்கள் ஆதரித்தால் உறுதியாக எங்கள் கட்சியின் சார்பாக ஒரு தலித்து தான் தமிழக முதல்வராக நாங்கள் ஆள வைப்போம் என்று உறுதி கொடுத்திருக்கிறாரு. அதை பார்த்தா கோமாளித்தனம் மாதிரி தெரியுதா? சொல்லுங்க. அடுத்து நீங்கள் எப்பொழுதும் வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறேன் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலை கூட என்ன சொல்லியிருக்காரு? தோழர் திருமாவளவன் சொல்றது வந்து சரிதாங்க, தலித்து வந்து தமிழக முதல்வராக வருவதை நாங்களும் ஏற்கிறோம், ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னாடி நின்றுட்டு இதை பேசுறதுல எந்தவித புண்ணியமும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இப்போ எது சொல்லுங்க, நான் என்ன சொல்றேன், சீமான் அவர்கள் இந்த மண்ணை ஆளுகின்ற தகுதி எங்கள் திருமா எங்கள் அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கு அப்படின்னு பேசுகிற அவர் வந்து கோமாளியா போயிட்டாரு. நீங்கள் இந்த கருத்தை சொல்லும் பொழுது ஒரு உப்புக்காக கூட துணை முதல் பர முதல் முதல்வர் பதவியை இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்க போகிறாங்க. உண்மையிலேயே சமூக நீதி கட்சி நாங்கள் தான் நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிற இவங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உங்களுக்கு கலந்த காலத்தில் நாங்கள் கூட்டணி கட்சியாகவே இருந்துட்டு வந்திருக்கிறோம், கூட்டணியிலே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கூட்டணியிலேயே இருக்கிறோம். உங்கள் கட்சியினுடைய துணை முதல்வர் பதவியை ஏன் எங்களுக்கு தரக்கூடாதுன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கேட்கலாம்ல. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு த தலித்தினுடைய வாக்குகளை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வாங்கி கொடுத்துருக்கிறார் இல்லையா? அப்போ கேட்கலாம் இல்லையா? அப்போ இதெல்லாம் விட்டுட்டு ஒரு பிறந்த நாள் விழாவில் தொடர்பே இல்லாமல் இன்னொரு அரசியல் தளத்தில் நின்று உங்களை எப்பொழுதும் மரியாதையாக நடத்துகிற ஒருத்தரை வந்து கோமாளின்னு ஒரு அரசு கவிதையை படிக்க சொல்லிட்டு கைத்தட்டி சிரிக்கிறது எத்தகைய கோமாளித்தனம்? உண்மையிலேயே நீங்கள் திருமாவளவன் வந்து அவர் உண்மைதான் பேசியிருக்கிறாரு. ஏன்னா அவருடைய கட்சியினுடைய கடந்த காலத்தை கொண்டுட்டு வந்து எம்பி சீட்டுனா ஒரு ரெண்டு சீட்டு அப்படியே நிறுத்தி வச்சுட்டு, அதே போல் எம்எல்ஏ சீட்டுனா ஒரு எட்டுலேருந்து பத்து சீட்டு அப்படியே நிறுத்தி வச்சுட்டு, அதே போல் ரெண்டுமே இதுவும் தனி தொகுதி தான் கொடுப்பாங்க, இதுவும் தனி தொகுதி தான் கொடுப்பாங்க, பொது தொகுதியில் வாய்ப்பே இல்லைங்கிற ஒரு சூழலில் இருந்துக்கிட்டு ஒரு அரசியல் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறவரால் நான் தமிழக முதல்வராக ஆவேன் என்று எப்படி சொல்ல முடியும்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்று தனக்கென்று, அதாவது மிக குறுகிய காலத்தினுடைய அங்கீகாரத்தை தேடாமல் மிகுந்த தொலைநோக்கு பார்வையில் இந்த அரசியல் என்றைக்காவது ஒரு நாள் வெல்லும் என்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்த ஒரு அரசியலை பரப்பி ஒவ்வொரு தேர்தலிலும் அதற்கு ஏறுமுகமாக வாக்குகள் சதவீதங்களை பெருக்கி தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்கின்ற ஒரு நிலைக்கு உயர்ந்த ஒரு அரசியல் கட்சியையும் ஒரு அரசியல் தலைவனையும் பார்த்தால் திருமாவளவன் அவர்களுக்கும் திருமாவளவனுடைய கட்சிக்காரர்களுக்கும் கோமாளியாக தானே தெரியும்.
ஏன்னா இவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது வந்து ரெண்டு சீட்டு எட்டு சீட்டோட நின்று போகிறது, அதுவும் தனி தொகுதியோடு நின்று போகிறது. ஒடுக்கப்பட்டவர்களினுடைய விடுதலை ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டு வாசல்ல தான் இருக்குன்று பேசுவதை தாண்டிய கோமாளித்தனம் என்னவா இருக்கும்? அப்போ இவர்கள் செய்யறதெல்லாம் சரின்னு சொன்னால் சீமான் செய்வது கோமாளித்தனமாக தானே தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனால அரசியல் தளத்தில் மிகுந்த நாகரிகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய இலக்கு இதுதான், எட்டு சீட்டு எட்டு சீட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நமக்கு ஒதுக்குனா எட்டு சீட்டுலையும் நாங்கள் வெற்றி பெறுவோங்கிறது தான் எங்களுடைய அரசியல் இலக்குன்னா அதை நோக்கி வேலை செய்யுங்க. நீங்கள் ஏன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நின்று தனக்கென்று ஒரு அரசியல் அமைப்பை கட்டி வருகின்ற தலைவரை பார்த்து கோமாளின்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன? இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை வந்து கூட்டணி சக்தியாக சேர்த்துக்கல. யாருக்காச்சும் ஏதாச்சும் பிரச்சனைனா விட்டு மோத விடுற சக்தியா, அடியாள் சக்தியாக பயன்படுத்தி கொள்ளுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா கூட்டணிக்கு சக்தியாக திருமாவளவன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகரித்திருந்தால் திருமாவளவன் அவர்கள் நிற்கின்ற தொகுதியை தாண்டி திருமாவளவன் அவர்களை வேறு எந்த தொகுதிக்கும் பரப்புரைக்கு அல்லது அரசியல் பரப்புரைக்கு தேர்தல் பரப்புரைக்கு கூட்டி செல்லாததனுடைய நோக்கம் என்னன்னா, இவரை கூட்டணி கட்சி தலைவராக கூட மதிக்கவில்லை என்று பல்வேறு இடங்களில் தன்னுடைய வேதனையை பதிவு செய்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். அதை பார்த்தா உங்களுக்கு கோமாளித்தனமாக தெரியுதா? ஐயோ உன்னை அவமதிக்கிறான் அண்ணே, அண்ணே உன்னை அவமதிக்கிறானேன்னு சொல்கிற ஒருத்தர் என்னுடைய அந்த பேரன்பை நீங்கள் கோமாளித்தனம் என்று சொன்னால் உண்மையில் கோமாளி யார் என்பதை இந்த மக்களும் இந்த சுற்றிலும் இருக்கிற மக்களும் புரிந்து கொள்வார்கள் என்பதே தோழர் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இது போன்ற உரையாடல் குறிப்பாக வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக பொது மேடையில் அண்ணன் திருமாவளவனையோ அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ நீங்கள் பெருசாக விமர்சிக்காதீங்க, அவரெல்லாம் நம்மளுடைய அண்ணன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு நம்ம அரசியலை நீங்கள் பேசுங்கிறாரு. அது அரசியல் மாண்பா? உங்களை காலையில் அண்ணனே மன்னனே என்று வாழ்த்து செய்து வெளியிட்டு உங்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனை கொண்டுட்டு வந்து அன்னைக்கு சாயங்காலமே ஒரு மேடையில் கொண்டுட்டு வந்து நீ வா வாழ்த்து கவிதை பாடு, அது ஒரு கோமாளித்தனமாக அது ஒரு லூசுத்தனமாக பாட, நான் அப்படியே கைத்தட்டி ரசிக்க, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு போக்கு என்பதை தெரியல. உண்மையிலேயே அரசியலில் கோமாளித்தனத்தை செய்து கொண்டிருப்பவர் யார் என்று தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும், அவர் பின்னே நிற்கிறவர்களுக்கு தெரியும். அவர் செய்த கோமாளித்தனங்கள் எல்லாம் அரசியலில் எடுபடாமல் போக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்த அரசியலை வேர்பரப்பி வருகின்ற ஒரு தமிழகத்தின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியை பற்றி கோமாளித்தனம் என்று பேசுவதெல்லாம் மிகப்பெரிய கேவலத்தின் உச்சம். அது அடியாள்தனம், அடியாள் வேலை பார்க்கிறது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினர் கொஞ்சம் நீங்கள் உங்கள் நிலை புரிந்து உங்களுடைய அரசியல் கட்சியினுடைய நோக்கம் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஈழத்தில் வந்து என்ன நடந்துச்சு, ஈழத்தில் வந்து ஆமைக்கறி சமைக்கின்ற பழக்கம் இருக்கா இல்லையான்னு தோழர் திருமாவளவன் வந்து இல்லைங்க அதுமாரி ஒரு பழக்கமே இல்லைன்னு அவர் சொல்லட்டும், அவருக்கு தெரியும். அவர் சொல்லாமல் இருக்கிறது கோமாளித்தனம் தான் அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியுது. மற்றபடி ரொம்ப அரசியல் தளத்தில் நாகரிகமாக ஒருவரை ஒருவர் நடத்தி கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.